வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆவடி மாநகரில் ஞாயிறு பகல் பதினோரு மணியளவில் ஆவடி O C F சாலையில் ஆவடி மொபைல்ஸ் என்ற பெயரில் கடை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் ஆவடி மாநகர காவல்துறை உதவி ஆணையர் திரு எஸ் அன்பழகன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு கடையை திறந்து வைத்தார்கள். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆவடி மாநகர துணை மேயர் சூரியகுமார், ஊடக அரசியல் விமர்சகர் லயன் ஆர் அந்திரிதாஸ், தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையின் திருவள்ளூர் மாவட்ட நியமனக்குழு உறுப்பினரும் Satta Kavasam மாத இதழின் பதிப்பாளர் ஆசிரியருமான லயன் ஜி கார்த்திகேயன், ஆவடி மின்வாரிய உதவி பொறியாளர் டி முருகன், காமராசர் நகர் அன்னபூர்ணா ஓட்டல் உரிமையாளர் லயன் அண்ணாதுரை, Satta Kavasam மாத இதழின் திருவள்ளூர் மாவட்ட நிருபர் எஸ் ஆனந்தன், காமராசர் லயன்ஸ் கிளப்பின் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் நண்பர்கள், வாடிக்கையாளர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்ட தலைமை விருந்தினர் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நினைவு பரிசுகளை கடையின் உரிமையாளர் தீபக்குமார் அவர்கள் வழங்கினார்கள். மேலும் திறப்பு விழாவினை முன்னிட்டு இங்கு வாங்கப்படும் மொபைல்கள் கம்பெனி விலையை விட இருபது சதம் குறைந்த விலைக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.